மேலே விடுண்ணே.
வாழ்த்துக்கள்.
பிஸ்னஸ் மேத்ஸ்
ஆ,
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
வாழ்த்துக்கள்.
விவேகானந்தா சிஏ
என்ன உதவின்னா தயங்காம கேளுங்க.
ஆ.
நம்பர் உங்கள் நண்பர்கிட்ட இருக்குது.
ஆ சரி.
ஏன் எதனா உதவினா கேளுங்க, பண்ணுறேன். எல்லாத்த விட பெரிய விஷயம் சிஎம் சாரே அவங்க கூப்பிட்டு இது பண்ணிட்டாரு. இதை விட என்ன வேணும்?
ஆமாம் ஆமாம் பார்த்தேன்.
பார்த்தீங்களா நேற்று அவரை என்ன பண்ணாரு?
நல்லா படிக்கிறாரு. நல்லா படிக்கலாம் பாஸ் பண்ணாங்க. எவ்வளோ நாள் படிக்கணும்?
எவ்வளோனா
எவ்வளோ நாள் படிக்க படிக்கணும்?
படிக்க சொன்னாங்க.
ஆமாம். ஸ்கூல் சார் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க.
சரி, போடுறேன்.
அதனால்.
இன்னைக்கு வந்து என்னவா இருந்தாலும் சரி, சாதிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு சாதிச்சிருக்காரு. நான் ஏன் வந்து சின்னதுரையை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, அவர் வந்து இன்டர்வியூவில் சொன்ன பதில் தான். ஒரு கே நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னது தான். நீங்கள் பாதிக்கப்பட்ட பாட்டிருக்கீங்க, அவங்க அவங்க யார் பா யாரால் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் என்ன மாதிரி படித்து நல்லபடியாக வரணும்னு சொன்னார். அந்த ஒரு பதிலுக்காக தான் சின்னதுரையை நேரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்த விட நம்ம வீட்டில் ஒருத்தராக நினைக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் தம்பியை கூப்பிட்டு என்ன உதவி வேணுமோ கேளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு படிப்பு செலவுக்கு. அதே மாதிரி சின்னதுரைக்கு வந்துட்டு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா எப்போ வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பேசலாம்.
ஆ சரி. ஆ.
ஓகேவா? எதுவாக இருந்தாலும்.
ஆ சரி.
Thank you. வாழ்த்துக்கள்.
Thank you.
Love you. இன்றைக்கி வந்து உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்னதுரை அவர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல விஷயங்களை கடந்து இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா வந்து ப்ளஸ் டூவில் வந்துட்டு தேர்ச்சி பெற்று அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க சிஸ்டர், அவங்க எல்லாருக்கும் வந்து பெருமை சேர்த்து கொடுத்துருக்காரு. நல்லா படிங்க.
ஆ சரி.
அந்த அந்த பக்கம் உங்களுக்கு அரசு உதவி இருக்குது.
ஆ.
வேற்கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேளுங்க.
ஆ சரி.
ஆ என்னம்மா சந்தோஷமாக இருக்கீங்களா?
ஆ.
எதை வச்சு கவலைப்படாது. அதுவும் நல்லா படிச்சுட்டே இருக்கார். அப்புறம் தான் பாப்பா வந்து நைன்த்து படிக்கிறீங்களா இப்போ? சரி, பாப்பா எதுக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணால் கேளுங்க, பண்ணுறேன்.
ஆ சரி.
ஷூரா.
ஆ Thank you.
வாழ்த்துக்கள். Thank you.